நீ படுத்திருக்கிற அவருக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்காம செத்ததுக்கு அப்புறம் ஒரு குடம் பாலை கொண்டு போய் ஊத்துனாலும் அது வேஸ்ட். ஒரு மரணத்துக்கு நாங்க போயிருந்தோம். அந்த மரணத்துல ஒரு பொண்ணு அழுகிறா. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணு அழுகிறா, பாருமா இப்ப கூட அவர் பேசாம போறாரு. அவர் என்ன பின்ன எழுந்து பேசிட்டா போவாரு? அவர் உயிரோடு இருக்கும்போது உனக்கு பேசுறதுக்கு திராணி இல்லாம போச்சு, செத்ததுக்கு அப்புறம் அவர் பேசாம போறாருன்னு சொல்ற. அப்போ உன்னிடத்துல எப்படிப்பட்ட அன்பு இருக்குது? உண்மையான அன்பு உனக்குள்ள ஊற்றப்பட்டிருக்கிறதா? ஏசப்பா வேகம் வரப்போகிறார். கணக்கு கேட்கும் கர்த்தர் வேகம் வருகிறார். நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டியது நிச்சயமா இருக்கிறபடினால, நான் கிறிஸ்தவனா இருக்கிறதுனால நான் பரலோகராஜ்யம் போக முடியாது. நான் வேதத்தை தூக்குறதுனால நான் பரலோகராஜ்யம் போக முடியாது. நான் இப்படி நின்று பிரசங்கிக்கிறதுனால நான் பரலோகராஜ்யம் போக முடியாது. கணக்கு கேட்கும் கர்த்தருக்கு முன்பாக நான் ஒன்றையும் மறைக்க முடியாதுங்க, ஒன்றையும் மறைக்க முடியாது. என் தகப்பனை தாயை நான் எப்படி நேசிக்கிறேனோ அதே போல தான் எனக்கு கொடுத்த மாமனார் மாமியாரை நான் நேசிக்கணும். என் சகோதர சகோதரிகளை எப்படி நேசிக்கிறேனோ அதே போல தான் நான் கெட்டி போன வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு இடத்தையும் நான் நேசிக்கணும். என்னுடைய சொந்த பந்தங்களை நேசிக்கணும், என் கூட இருக்கிறவங்களை நேசிக்கணும், சகோதரர்களை நேசிக்கணும். அந்த சிநேகம் எனக்குள்ள இல்லைன்னா எனக்குள்ள ஏசப்பா இல்லைன்னு அர்த்தம். அவருடைய அன்பு எனக்குள்ள இல்லைன்னு அர்த்தம். இயேசுடைய அன்புக்குள்ள வாங்க. உண்மையான அன்பு அவரிடத்தில் வாருங்க. அந்த அன்பு எல்லாருக்குள்ளேயும் ஊற்றப்படட்டும், எல்லாருக்குள்ளேயும் ஊற்றப்படட்டும்.